Hi, hello, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய துளசி மடத்தை நான் எப்படி புதுசாக ரெடி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற வீடியோ தான் இதில் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி இது என்னோடய குட்டி கார்டன், கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ளவர்ஸ்லாம் பூத்துருக்கு, அதுதான் உங்களுக்கு ஷூட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஹாப்பினஸ் தான் இருக்கும். எனக்கு என்னென்ன ஃப்ளவர்லாம் பிடிக்குமோ, எதெல்லாம் கொஞ்சம் நம்ம வந்து தொட்டியில் தான் வச்சுருக்கோம். தொட்டியில் வச்சா எதெல்லாம் கொஞ்சம் க்ரோத் ஆகுமோ அந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் தான் நான் வச்சுருப்பேன். வாங்க இப்போ என்னோடய துளசி மடத்தை பார்க்கலாம். இதுதான் என்னோடய பழைய துளசி மாடம். ரொம்ப நாள் ஆச்சு துளசி செடி வச்சு, கிட்டத்தட்ட 1 இயர் ஆக போகுது. அது அவ்வளோதான், அதுக்கு மேலே க்ரோத் அதுக்கு பெருசாக இல்லை அப்படிங்கிறதுனால சரி ஓகே நம்ம புதுசாக செடி வச்சுருவோம் அப்படின்ட்டு தான் அதை எடுத்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ வந்து நம்ம பூஜை அறையில் நம்மளோட பூஜை பண்ணுற படம் ஒன்று உடஞ்சிருச்சுன்னா கூட அதை நம்ம வீட்டில் வச்சுக்க மாட்டோம். எடுத்துகிட்டு அதுக்கு பதிலாக வேறு படம் தான் வாங்கி வைப்போம். அது மாதிரி தான் இதுவுமே. அந்த செடி ரொம்ப பழசாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப எறும்பு உள்ளெல்லாமே ஃபுல்லாக எறும்பு போயிடுச்சு. இதுக்கு மேலே அதுக்கு பெருசாக எந்த க்ரோத்தும் இருக்காது. அதனால சரின்னு வேறு செடி வாங்கி வைப்போம்னு வச்சுட்டேன். இதே மண் அப்படியே வச்சுக்கலான்னு பார்த்தா, ஆனால் இதில் ரொம்ப எறும்பு, அதனால இது வச்சாலும் வேஸ்ட்டு தான். அதனால் அந்த மண்ணை வெயிலில் காய வச்சுட்டு நான் புதுசாக தான் மண்ணை ரெடி பண்ணேன். நான் இதை ஆல்ரெடி எடுத்து வச்சுக்கோ மண்ணு, ஏன்னா செடி வைக்க அடிக்கடி வேணும். அதில் கொஞ்சோண்டு செம்மண் கலந்துட்டு கோகோ பீட் வந்து நான் ஊற வைக்க மறந்துட்டேன். அதனால் இதிலே கொஞ்சம் பிச்சு போட்டுட்டேன். பிச்சு போட்டுட்டு நம்ம பூஜை பண்ணும்போது நமக்கு வேஸ்ட் ஆகும்ல பாதி பூக்கள், காஞ்சி போன பூக்கள், அது அப்புறம் வந்து கொஞ்சம் வேப்ப இலை காய வச்சது, அது போட்டால் வந்து சீக்கிரம் நமக்கு வந்து எந்த பாக்டீரியாவும் அட்டாக் பண்ணாது. அதெல்லாம் போட்டு தான் நான் மண்ணை ரெடி பண்ணி வச்சுக்குவேன். இது வந்து நான் ஆல்ரெடி வச்சுருந்தேன் என்னோடய பச்சை துளசிலேருந்து விதை முளைச்சி வந்த செடி இது. ஆக்சுவலாக நம்ம வந்து கருந்துளசியும் துளசி மடத்தில் வைக்கலாம், பச்சை துளசியும் வைக்கலாம். கருந்துளசியை வந்து கிருஷ்ண துளசின்னு சொல்லுவாங்க, பச்சை துளசி வந்து லக்ஷ்மின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் எப்பொழுதுமே என்னோடய துளசி மடத்தில் ரெண்டு செடியுமே சேர்த்து தான் வைப்பேன். கருந்துளசி வந்து கீழ் வீட்டு அக்கா அவங்க வெளியில் போகும்போது எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க நர்சரியிலேருந்து. பச்சை துளசி வந்து நம்ம வீட்டிலே இருந்துச்சு வச்சுக்கிட்டேன். இது ரெண்டுமே என்னென்னா, ஒன்று வந்து பெருமாளோட அவதாரம் கருந்துளசி, பச்சை துளசி வந்து மகாலட்சுமியோட அவதாரம். இவங்க ரெண்டு பேருமே கணவன் மனைவி இல்லையா, இவங்க ரெண்டு பேருமே அதனால் நான் எப்பொழுதுமே ஒன்றா தான் வைப்பேன். கொஞ்சம் காஞ்ச இலையெல்லாமே போட்டுக்குவேன், ஏன்னா அதுதான் சத்து. அதோட கொஞ்சம் வந்து மண்புழு உரமும் கலந்து போட்டுக்குவேன். ஏன்னா நம்ம வந்து தொட்டியில் தான் வைக்கிறோம் அப்படிங்கிறப்ப இதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம கேர் பண்ணணும், அப்போ தான் வரும். தரையில் வச்சோன்னா இதுக்கு பெருசாக எந்த கேரும் பண்ண வேண்டியது கிடையாது. எல்லாத்தையும் போட்டு மண்ணை ரெடி பண்ணி கருந்துளசி பச்சை துளசி ரெண்டுத்தையுமே பக்கத்து பக்கத்தில் வச்சு தண்ணி தெளித்து வச்சுட்டேன். இதை வந்து பூஜை பண்ணுற அன்றைக்கி எடுத்து கீழே வச்சுக்கலான்ட்டுன்னு எடுத்து வச்சேன். பட் 1 வீக்காக என்னால் பூஜையே அதுக்கு பண்ண முடியல, அப்படியே அங்கேயே தான் இருந்துச்சு. நான் எடுத்து வச்சோன்னே என் பொண்ணுமே அந்த நித்திய கல்யாண செடியை தூக்கி நான் வைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருந்தா. அவள் எனக்கு எப்பொழுதுமே ஹெல்ப் பண்ணுவாள், நான் என்ன பண்ணாலும் ஹெல்ப் பண்ணுவாள். இந்த ட்ரெஸ்லாம் அவள் சும்மா நல்லா போடவே மாட்டா, குத்துதுங்குவா. வீடியோ எடுக்கிறோன்னா உடனே இந்த ட்ரெஸ்லாம் எடுத்து அவள் போட்டுட்டு வந்துடுவான்.
ஒன் வீக்காக பூஜையெல்லாம் பண்ணல, துளசி மாடம் அப்படியே தான் இருந்துச்சு. வெறும் தண்ணி மட்டும் தான் விட்டுட்டு இருந்தேன். இது வந்து நம்ம வீட்டு கார்டன்லேயே பூத்த ஜாதி மல்லிப்பூ, அதை பறித்து ஒரு நாள் கட்டி வச்சேன். சரி ஓகே, நம்ம ஒரு நல்ல நாள் பார்த்து பூஜை பண்ணிடுவோம்னு செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி சுக்கிர உரையில் பண்ணுவோம். நைட்டு 8 மணிக்கு தான் பண்ணேன், 8 to 9. நல்லா செடி மாடத்தை நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். அந்த மாடம் வந்து பிளாஸ்டிக் தான், நம்மளால் என்ன வைக்க முடியுதோ அது மாதிரி வச்சுக்கலாம். இதே மண்ணுலேயும் விற்கிது. மண் வந்து 450 ரூபா. இந்த பிளாஸ்டிக் மாடம் வந்து நான் 100 ரூபாய்க்கு வாங்கினேன். துளசி செடிக்கு சொல்லுவாங்க 16 எண்ணிக்கையில் பொட்டு வைக்கலாம் அப்படின்னு. மாடத்துக்கு வைக்கிறது வந்து கணக்கு கிடையாது. துளசி இலைகளுக்குமே நம்ம வந்து பொட்டு வைக்கணும். பொட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம பார்த்தோன்னா உண்மையிலேயே அந்த துளசி செடி அவ்வளோ அழகாக இருக்கும். மாடத்துக்கு வைக்கிற பொட்டு வந்து எண்ணிக்கை கிடையாது. நான் வந்து ஃபஸ்ட்டு என்னோடய துளசி செடியை வந்து மேற்கு திசை பார்த்து வச்சுருந்தேன். ஆனால் துளசி வந்து வடக்கு பக்கம் பார்த்து வைக்கலாம். வடக்கு வந்து நதிகளுக்குரிய பக்கங்கிறதுனால மிகவும் சிறப்பு. இல்லைன்னா வடகிழக்கு பக்கம் வைக்கலாம். நான் அப்புறம் வந்து கிழக்கு பக்கம் வைக்கிறது ரொம்பவே விசேஷம். நான் முதல்ல மேற்கு பக்கம் வச்சுருந்தேன். இப்போ வந்து அதை கிழக்கு பக்கமாக மாற்றிக்கிட்டேன். ஃபஸ்ட் டைம் பூஜை பண்ணுறதுனால, ஃபஸ்ட் டைம் இல்லை சாரி, புதுசாக செடி வச்சு பூஜை பண்ணுறதுனால நெய்வேத்தியமாக நான் அன்றைக்கி கேசரி செஞ்சுருந்தேன். ஆக்சுவலாக லக்ஷ்மி தாயார் தான் வந்து பூமியில் வந்து துளசியாக ஒரு செடியாக பிறந்தாங்க அப்படின்னா அவங்க திருமால் வந்து அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தன்னோட பக்கத்திலே வச்சுக்கிட்டாங்க. அதனால தான் துளசி வந்து லக்ஷ்மியோட அவதாரம் அப்படிங்கிற ஒரு ஸ்டோரியுமே உண்டு. நம்ம வந்து துளசியை வந்து எல்லா கடவுள்களுக்கும் வைக்கலாம். விஷ்ணுக்கு ரொம்பவே விசேஷமானது. ஆனால் நம்ம வந்து பிள்ளையாருக்கு மட்டும் துளசியை வந்து சாத்தவே மாட்டோம். ஏன்னா அதுக்கு வந்து ஒரு ஸ்டோரி சொல்லுவாங்க. பிள்ளையார் வந்து துளசிக்கு வந்து சாபம் கொடுத்துட்டாரு, அதனால பிள்ளையார் பக்கம் வந்து துளசி மட்டும் நெருங்க மாட்டாங்க, பிள்ளையாரோட பூஜைக்கு வந்து துளசி ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு. அது என்ன ஸ்டோரினா, நதிக்கரையில் பிள்ளையார் தியானம் பண்ணிகிட்டு இருக்கும்போது போய் துளசி செடி பார்த்து உங்களை நான் விரும்புகிறேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்களாம். அவர் உடனே நான் வந்து பிரம்மச்சாரி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சாபம் கொடுத்துட்டாங்கன்னா, அப்புறம் கடைசியில் துளசி வந்து தன்னோட தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டாங்களாம். அப்போ வந்து பிள்ளையாரை வந்து வரம் கொடுத்தாராம், நீ வந்து எல்லாராலையும் பூஜிக்கப்படுவ, ஆனால் அதே சமயம் நீ என்னோட பக்கத்தில் நெருங்கவே கூடாது அப்படின்னு சொன்னாராம். அதனால தான் வந்து பிள்ளையாருக்கு வந்து துளசி நம்ம எதுக்குமே வைக்க மாட்டோம், அருகம்புல் சாத்துவோம். துளசி வந்து அவருக்கு எந்த பூஜைக்குமே ஏற்றுக்க மாட்டோம். என்னோட துளசி பூஜையுமே நான் வந்து நல்லபடியாக நிறைவு பண்ணிட்டேன். இது வந்து என்னோட ஒரு சிம்பிள் துளசி பூஜை. இன்னும் நம்ம வந்து போற்றியெல்லாம் சொல்லி கூட படிக்கலாம். நான் வந்து ரெண்டாவது சனிக்கிழமை தழிகள் போட்டுட்டு அன்னைக்கு வந்து ஈவினிங் துளசி பூஜை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால இது ரொம்ப சிம்பிளாகவே முடிச்சிட்டேன். துளசி செடியை பற்றின எனக்கு தெரிஞ்ச சில இன்ஃபர்மேஷன் அதில் ஷேர் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.